அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு மனுஷன் வந்து தினமும் வந்து அதிகமாக Quran ஓதிட்டே இருந்தாங்களாம். ஆனால் அவங்களால மனப்பாடம் செய்யவே முடியலை. அவங்க வந்து தொடர்ந்து ஓதிட்டே தான் இருக்காங்க, மனப்பாடம் செய்ய முடியல. இதை பார்த்துட்டு இருந்த அவங்களுடைய மகன், சின்ன பையன் வந்து கேட்பான், தந்தையே நீங்கள் வந்து அதிகமாக Quran ஓதிட்டே இருக்கீங்க, ஆனால் அதில் ஒரு ஆயத்தை கூட நீங்கள் உங்களால் மனப்பாடம் பண்ண முடியல, Quran ஓதி உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அந்த வாப்பா சொன்னாங்களாம், அண்ணா இருக்கல அந்த கூடையை வந்து எடுத்துட்டு வாங்க. அந்த கூடை வந்து இதுக்கு முன்னாடி இந்த கறியெல்லாம் சுமந்து கொண்டு போட்ட ஒரு கூடை, அது வந்து வைக்கோல் கூடை. அந்த கூடையை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு மகன்கிட்ட சொல்லிட்டு சொல்லுவாங்களாம், இந்த கூடையில வந்து நீ கடல்ல போய் தண்ணீரை நிரப்பி கொண்டு வந்து வீட்டில் இருக்க பாத்திரத்துல நீ நிரப்பணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப இந்த பையனும் கொண்டு போறான். கொண்டு போய் அந்த கடல் நீர்ல இருந்து தண்ணி எடுக்க, ஆனா அது வைக்கோல் கூடையில அவனால அதை வந்து நிரப்ப முடியல. பாதி தூரம் இல்லை, ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுலேயே அவனுக்கு அது வந்து ஃபுல்லா தண்ணி வடிஞ்சிடுது. அப்போ வந்து சொல்லுவாங்க, என்ன இது புல் கூடையில என்னால வந்து என்ன செய்ய முடியல, தண்ணியை நிரப்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லுவானா. அந்த ஒண்ணு தந்தை சொல்லுவாங்களாம், நீ வந்து முயற்சி செய், முயற்சி செய்யாம ஒருக்க செஞ்சுட்டு வந்து நீ இது பண்ணாத, திரும்ப திரும்ப முயற்சி செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன்கிட்ட வந்து தந்தை சொல்லுவாங்களாம். அந்த ஒண்ணு அந்த பையன் வந்து ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு நாலு அஞ்சு ஆறு தடவை எடுத்து எடுத்து பாப்பானா. ஆனா வந்து அந்த பையனால நிரப்ப முடியல. அவன் வந்து சோர்வா வந்து நின்று சொல்லுவானா, நான் எவ்வளோ முயற்சி செஞ்சேன், என்னால் வந்து கூடையில தண்ணியை நிரப்ப முடியல அப்படின்னு சொன்ன உடனே தான் அந்த உடனே வாப்பா சொல்லுவாங்களாம், நீ உன் கூடையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதாவது கறி கட்டை கொண்டு போன அந்த கூடை வந்து அழுக்கு பிடிச்சி கரையாட்டு கருப்பு கலர்ல இருந்த கூடை இப்போ அது வந்து வெளுத்து தூய்மையான புத்தம் புது கூடையாட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு, ஆமா நான் கவனிச்சேன், அந்த கூடை எவ்வளோ வெண்மை ஆயிற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் சொல்லுவானாம். அந்த தந்தை சொல்லுவாங்களாம், இதே மாதிரிதான் இந்த உலக ஆசைகளெல்லாம் நிரம்பி அந்த உள்ளம் வந்து மாசுபட்டு அழுக்காய் இருக்கும். நம்ம Quran ஐ ஓத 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 அந்த உள்ளம் வந்து நமக்கு தூய்மையாகும். நம்ம வந்து Quran ஐ ஓதிட்டே இருக்கோம், நம்மளால ஒரு ஆயத்து கூட மனப்பாடம் பண்ண முடியலேன்னு ஷைத்தான் வந்து நம்மளை ஓத விடாம வழி கெடுப்பான். ஆனாலும் அவனை விரட்டி விட்டுட்டு நம்ம Quran ஐ ஓத ஓத நம்முடைய மனசு வந்து தூய்மையாகும். இதுதான் Quran இனுடைய மகிமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தை மகனுக்கு உபதேசம் செய்வாராம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.